Sarathi Law Studiesல நம்ம அடுத்ததாக பார்க்கக்கூடிய கான்செப்ட் பார்த்தீங்கன்னா RIGHT TO PROPERTY, அதாவது சொத்தின் மீதான உரிமைகள். நீங்கள் ஒரு சொத்து வச்சுருக்கீங்க, அந்த சொத்து உங்களுடையதா இல்லையா அப்படின்ற கான்செப்டை டிஸ்கஸ் பண்ணுறது தான் இந்த டாபிக் உண்டான அர்த்தம். சரி, இந்த 4 லைனை படிக்கும்போது நம்மளுக்கு மிக எளிமையாக தெரிய வருது, சொத்து நம்மளுடையதா இல்லை இல்லையா அப்படின்ற மாதிரி. சொத்து உரிமை என்பது முதலில் அடிப்படை உரிமையாக இருந்தது. அது வந்து பார்த்தீங்கன்னாங்க ஃபண்டமெண்டல் ரைட்ஸாக இருந்துச்சு இதற்கு முன்னாடி. அதாவது 44வது அமெண்ட்மெண்ட் வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு அடிப்படை உரிமையாக இருந்தது. என்னுடைய ரைட்டு, என்னுடைய நிலம், என்னுடைய உரிமை அப்படின்ற கான்செப்டில் இருந்துச்சு. ஆஃப்டர் that 44th amendment, 44வது அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தில் 1978 என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது அடிப்படை உரிமையிலிருந்து நீக்கிறாங்க. காரணம் என்ன அப்படின்னா நாட்டினுடைய வளர்ச்சிக்கு இந்த கான்செப்ட் வந்து பார்த்தீங்கன்னா பெரிதும் உறுதுணையாக இல்லை. அதாவது ஆர்டிக்கிள் 31 பார்த்தீங்கன்னா பெரிய உறுதுணை இல்லாமல் இருக்குது. மக்களிடம் பார்த்தீங்கன்னா நிலங்களை கையகப்படுத்த முடியலை, விமான நிலையங்களை அமைக்க முடியல, ரோட்வேஸ் அமைக்க முடியலை, ரயில்வேஸ் அமைக்க முடியலை. இந்த மாதிரி பல பிரச்சனைகள் வருது அரசாங்கத்திற்கு. அதனால் நிலம் வந்து பார்த்திங்கன்னா அடிப்படை உரிமையாக இருந்தால் மட்டும்தானே உங்களுக்கு பிரச்சனை அப்படின்ற மாதிரி ஒரு 44th அமெண்ட்மெண்ட்டில் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆர்டிக்கல் 31 பார்த்தீங்கன்னா ஃபெயில் பண்ணி விட்டுறாங்க. அதாவது திரும்ப பெற்றுக்கொள்கிறார்கள். அதாவது RIGHT TO PROPERTY fundamental ரைட்ஸ்லேருந்து நீக்கரவு செய்யப்படுகிறது, தூக்கி விட்டுறாங்க அதை. அதற்கு பதிலாக என்ன பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா ஆர்டிக்கல் 300Aவை உள்ள கொண்டு வந்து அது ஒரு சட்ட உரிமையாக மாற்றிடுறாங்க. ஸோ இந்த 4 லைனுக்கு உண்டான கான்செப்டை தான் இந்த ஃப்ளோ சார்ட்டாக இந்த இடத்துல மாற்றிருக்கேன் நான். ஆர்டிக்கல் 31 என்ன சொல்ல வருது? ரைட் டு ப்ராப்பர்ட்டின்னு சொல்ல வருதா? சரி, அது வந்து ஃபண்டமெண்டல் ரைட்ஸில் இருக்குது, வேலை முடிஞ்சு போச்சு. Then next பார்த்தீங்கன்னா ஆர்டிக்கல் 31 என்ன சொல்ல வருது? ரைட் டு ப்ராப்பர்ட்டி இருக்கான்னு கேட்டிங்கன்னா இல்லை, இதை டெலீட் பண்ணிடுச்சு, இது இங்கே இல்லை. அப்படியே வந்தீங்கன்னா ஃபண்டமெண்டல் ரைட்ஸாக இருந்தது என்னவா இருக்குது? லீகல் ரைட்டாக இருக்குது அப்படின்ற மாதிரி இந்த இடத்துல வரைபடமாக சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இப்போ நம்மக்கிட்ட இருக்கிற ப்ராப்பர்ட்டி நமது அடிப்படை உரிமையா அல்லது சட்ட உரிமையா அப்படின்னு கேட்டிங்கன்னா சட்ட உரிமை மட்டும்தான். அரசாங்கத்திற்கு எப்பொழுதெல்லாம் நிலங்கள் தேவைப்படுமோ அப்பொழுதெல்லாம் சட்ட உரிமையுடன் உங்களிடமிருந்து பெற்றுக்கொள்ள அதிக அளவு வாய்ப்பு உள்ளது. என்னதான் நீங்கள் சண்டை போட்டாலும் அந்த இடம் அரசாங்கத்திற்கு தேவைப்படுமே ஆனால் கண்டிப்பாக கையகப்படுத்தலாம் with the help of article 300Aவின் மூலமாக.
இப்போ தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு சில இடங்களில் பார்த்தீங்கன்னா இந்த விமான நிலையம் அமைப்பதற்காக நிலங்களை கையகப்படுத்துவதற்காக பெரிய கிராமத்தையும் எடுக்கிறாங்க. அவங்க எவ்வளோ போராடி பார்க்குறாங்க, ஏன் அவர்களால் முடியலை? எங்களுடைய விளைநிலங்களை நீங்கள் எடுத்துட்டு பண்ணுறீங்களே, வேற எங்கன்னா எடுத்துக்குங்க அப்படின்ற மாதிரி அவங்களால கோரிக்கை தான் வைக்க முடியுதே கண்டி, ஆனால் ரைட்ஸாக அவங்களால கிளைம் பண்ண முடியலை. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா 31 எடுத்துட்டு 300 உள்ளே புகுத்தந்து தான், 300Aவை உள்ளே புகுத்தது தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆர்டிகல் 19 சப்கிளாஸ் 1 சப்கிளாஸ் F, இது பார்த்தீங்கன்னா RIGHT TO PROPERTY அப்படின்ற ஒரு கான்செப்டில் இருந்தது. யாரெல்லாம் ஆர்டிகல் 19 சப்கிளாஸை படிக்காமல் இருக்கிறீங்களோ அவங்கெல்லாம் தயவு செய்து இந்த ஆர்டிகலை படிச்சிருங்க. ஆர்டிகல் 19 சப்கிளாஸ் 1 ஏலேருந்து G வரைக்கும் இருக்கும், அதை முழுசாக படிங்க, முக்கியமான டாபிக் அது. அதில் வரக்கூடிய இந்த எஃப்னா ஃபெயில் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கிங்க. அதனால தான் இந்த இடத்துல நவ் ஃபெயில்னு போட்டுட்டேன். So right to property is fail எடுத்துட்டாங்க. ஆர்டிகல் 19 சப்கிளாஸ் 1 சப்கிளாஸ் எஃப்ல அந்த ஆர்டிக்கலை மட்டும் தூக்கிட்டாங்க, மற்றது எல்லாமே இருக்குது. ஏ இருக்குது, பி இருக்குது, சி இருக்குது, இ இருக்குது, எஃப் இல்லை, ஜி இருக்குது, இந்த மாதிரி எல்லா ஆர்டிகல்ஸுமே இருக்குது. சரிங்களா? ஸோ அதனால் இந்த ஒரு வேர்டிங்ஸும் உங்களுடைய ஆன்சர் ஷீட்டில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா மிக முக்கியமான கான்செப்ட் சொத்தின் மீதான உரிமைகளில் ஆர்டிகல் 19 சப்கிளாஸ் 1 சப்கிளாஸ் எஃப்ற்கு உண்டான ஒரு ஆதிக்கம் தான் இந்த கான்செப்ட். இன்னும் பாருங்க, ஆர்டிகல் 300Aயின் படி இப்பொழுது சொத்து சட்ட உரிமையாக மாற்றப்பட்டுள்ளது. அதன் காரணமாகத்தான் அரசாங்கத்திற்கு நிலம் தேவைப்பட்டால் மிக எளிமையாக கையகப்படுத்த முடிகிறது. நிலம் மக்களின் அடிப்படை உரிமை அல்ல. என்னுடைய நிலம் இதுன்னு யாராலையும் சொல்ல முடியாது. பட்டா உங்க பேர்ல இருக்கும், ரெஜிஸ்ட்ரேஷன் உங்க பேர்ல இருக்கும். அரசாங்கத்திற்கு தேவைப்படும் பட்சத்தில் கொடுத்து தான் ஆகணும் அப்படின்ற கான்செப்ட் தான். 2-3 கேஸ் ஸ்டடியை பார்த்தா நமக்கு தெரிய வரும். State of West Bengal versus Beela Banerjee 1954 நடக்கிற ஒரு வழக்கு என்ன சொல்ல வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிலம் பறிக்கப்படும் பொழுது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது வரும்போது ஆர்டிகல் 31 தான் இருக்குது. ஆர்டிகல் 31ஆக இருந்தாலும் சரி, ஆர்டிகல் 300Aவாக இருந்தாலும் சரி, நிலம் பறிக்கப்படும் பொழுது நிலத்தின் உரிமையாளருக்கு அந்த நிலத்திற்குண்டான காம்பன்சேஷனை கண்டிப்பாக கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஸோ அதன் அடிப்படையில் தான் காம்பன்சேஷன் கொடுக்கப்படுது. இன்றைக்கு பார்த்துருக்கீங்கன்னா மிக முக்கியமான இடமா இருந்துச்சுன்னா, கிராமம் அல்லாத நகரமான ஒரு இடமா இருந்துச்சுன்னா 3 மடங்கு அதிகமாக காம்பன்சேஷன் கொடுக்குறாங்க. ஒரு கைட்லைன் வேல்யூ பார்த்தீங்கன்னா 1000 ரூபாய் போகுதுன்னா அந்த இடத்துல காம்பன்சேஷனாக 3000 ரூபாய் வரைக்கும் கொடுக்குறாங்க இன்றைய காலகட்டத்தில்.
KK Kochini versus State of Madras in 1960 நடந்த வழக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பழங்குடி இன ஒரு மக்கள் வைத்திருக்கும் அந்த மரபு சார்ந்த ஒரு ப்ராப்பர்ட்டி இருக்கு இல்லைங்களா? நம்ம கிட்ட கூட தான் அந்த மாதிரி இன்ஹெரிட்டன்ஸ் ப்ராப்பர்ட்டிஸ் நிறைய இருக்குது. ஆனால் பழங்குடியினருக்குடைய கான்செப்ட் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட். அவர்களுடைய நிலத்தை வேறு ஒருவருக்கு கூட மாற்றித்தர முடியாது, ரெஜிஸ்டர் பண்ண முடியாது, அது செல்லாது அப்படின்ற மாதிரியும் இருக்குது. ஸோ அந்த மாதிரியான ஒரு கான்செப்டோட கொண்ட நிலங்களை அரசாங்கம் கையகப்படுத்தினால் சொத்தின் உரிமை பாதிக்கப்பட்டதாக கருத வேண்டும். யார் சொல்றது? ஸ்டேட் ஆஃப் மெட்ராஸ் சொல்லியிருக்கு. மேலும் அவர்களுடைய சொத்துடைய உரிமையை பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நிலைநாட்டப்பட்டிருக்கிறது என்பதுதான் இந்த கேஸ் ஸ்டடியோடைய கான்செப்ட். இந்த கேஸ் ஸ்டடிக்கும் இந்த கேஸ் ஸ்டடிக்கும் டிஃப்ரெண்ட் இருக்குது. இந்த கேஸ் ஸ்டடியில் சொத்தினுடைய உரிமை நிலைநாட்டப்பட்டிருக்கு because of அவங்க வந்து பழங்குடியினர் அப்படின்ற ஒரு காரணத்திற்காக. அவர்கள் பார்த்தீங்கன்னா மலையோரங்களில் அப்படி தான் இருப்பாங்க. அவர்களை அப்ரூவப்படுத்துறதுக்கு ஒன்றும் கஷ்டமான வேலை ஒன்றும் கிடையாது. கேஸ்லாம் போட மாட்டாங்க, ஈஸியாக ஏமாற்றிட்டு போயிடலான்னு வச்சுக்கோங்க. ஏமாத்துறதுன்னு கிடையாது, கையகப்படுத்திட்டு போயிடலாம். தப்பான வார்த்தையை சொல்லக்கூடாது. இந்த இரண்டு கேஸ் ஸ்டடியும் உங்களுடைய ஆன்சர் ஷீட்டில் இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. Right to property now days is abolished, அதாவது நீக்கரவு செய்யப்பட்டுள்ளது என்பதை மிக தெளிவாக உங்களுடைய ஆன்சர் ஷீட்டில் கட்டம் கட்டி எழுதிட்டீங்கன்னா இதற்குண்டான மதிப்பெண் உங்களை தேடி வரும். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நமது சாரதி லா ஸ்டடீஸில் ஒரு வாட்ஸ்அப் குரூப் ஒன்று இருக்குது. அதில் இணையணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் இந்த நம்பருக்கு உங்களுடைய பெயர் மற்றும் ஊரை எனக்கு டைப் பண்ணி அனுப்பினீங்கன்னா நான் குரூப்பில் இணைச்சிருவேன். நேரடி வகுப்புகளுக்கு இது உதவிகரமாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். கண்டிப்பாக இணைவீங்க என்ற நம்பிக்கையோடு நான் இந்த வீடியோவை கம்ப்ளீட் பண்ணிக்கிறேன். நன்றி, வணக்கம்.